நாடும் உறவும் கலந்து எங்கள் நந்தியை தேடுவன் தேடிச் சிவபெருமான் என்று கூடுவன் கூடி குறை களற்கே செல்ல வீடும் அளவும் விடுகின்றிலேனே. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவா நம்ம கோவில் கோவிலா போயிருப்போம், ஆலயங்கள் தோறும் விஜயம் செய்திருப்போம். ஆன்மீகத்தினுடைய அடிப்படை அப்படிங்கிறது ஆனா ஆவனா கற்றுக்கொள்ளுதல். அதற்காக எல்லா ஆலயங்களுக்கும் போயிருப்போம், அங்கு இருக்கக்கூடிய ஆற்றல்களை உணர முயற்சி செய்திருப்போம். ஒரு சில கோவில்களிலே ஒரு சில ஆலயங்களிலே நம்மால் அந்த ஆற்றல்களை ஓரளவிற்காக உணர்ந்து கொள்ள முடிந்திருக்கும். ஒன்றுமே அறியாதவர்கள் பலர், ஒரு சிலவற்றை அறிந்தவர்கள் சிலர். அதிலும் அந்த சிலர் தன்னை மேம்படுத்திக் கொள்வதன் காரணமாக உள்முகமாக தேட ஆரம்பிப்பார்கள். ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு உணர்தல் அப்படிங்கிறது அந்த ஆலயத்திலே ஏற்பட்டு விடுகிறது. அந்த இறை ஆற்றல் சம்பந்தமான அந்த அற்புதத்தை உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஒரு விஷயத்தை அடிப்படையில உணர்ந்து கொண்டாதான் அதனுடைய தீவிரத்தை வந்து அவர்களால் தேட முடியும். அதுதான் முக்கியம். ஒன்றுமே உணராதவர்கள் ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ஆனா ஏதோ ஒரு விஷயத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கும் போது அதனுடைய மேம்பட்ட தேடல் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். இன்னும் ஆழமான தேடுதல் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அவ்வாறு ஆரம்பிக்கும் போது அதை எவ்வாறு தேடுவது? ஏன்னா ஆலயங்கள்ல தான் இந்த விஷயங்களை உணர்ந்துகிட்டோம். ஒரு இறைவனை, அந்த இறை ஆற்றலை நம்மளால் உணர முடிகிறது அப்படிங்கிறத மேலும் எங்கு தே போய் தேடுவது? இன்னும் வேறு வேறு கோவில்களுக்கு போனால் தேட முடியும். எல்லா இடத்திலும் ஒரே விதமான அந்த உணர்வுகள் தான் ஏற்படுகின்றன. அப்படிங்கும் போது அந்த தேடுதல் எங்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே புறத்தே இருந்து அகத்தே திரும்பும். நம்மளால புற வாழ்க்கையில இவ்வளவுதான் இறைவனை உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கும் போது உள்ளார்ந்த தேடுதலுக்கு வந்து செல்ல ஆரம்பிக்கும். அவ்வாறு உள்ளார்ந்த தேடுதலுக்கு செல்கிறது அப்படிங்கும் போது அந்த பிடித்த பிடி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா நந்தியம்பெருமானை இறுக பற்றி கொள்ள வேண்டுமா. இறுக பற்றி கொண்டு அகத்தே தேடும் பொழுது சிவபெருமானை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதத்தான் ஐயா வந்து இந்த இடத்துல ரொம்ப தெளிவா குறிப்பிடுகின்றாங்க. நாடும் உறவும் கலந்து எங்கள் நந்தியை தேடுவன் தேடி சிவபெருமான் என்று கூடுவன் கூடி குறை கலர்க்கே செல்ல வீடும் அளவும் விடுகின்றேனே அப்படின்னு. அப்ப அந்த இறைவனை நான் உணர்ந்து கொண்டேன் அப்படிங்கிற பட்சத்துல சிவபெருமான அகத்தே தேடி ஒருவர் உணர்ந்து கொண்டார் அப்படிங்கும் போது அவர் பாதத்தை இறுக பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் எல்லா ஞானிய பெருமக்களும் எடுத்து கூறுகிறார்கள். இறுக பற்றி கொள்ளுங்கள். எதுவரை அப்படின்னா வீடு பேறு இன்பம் கிடைக்கும் வரையிலே இறுக பற்றி கொள்ளுங்கள்.
அவர் மீதே நமது அன்பு அப்படிங்கிறது இருக்கட்டும். அளவில்லாத அன்பானது அவ்விடத்திலே பெருகும் பொழுது கண்டிப்பாக இறைவன் மனம் மகிழ்ந்து இறைவன் கருணை பார்வை நம் மீது காட்டி வீடு பேறு இன்பத்தை கொடுக்க வல்லார் அப்படிங்கிறதான் அந்த இடத்துல தெளிவா குறிப்பிடுகின்றாங்க. அது இந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கடினம் தான். ஏன்னா இந்த அனுபவம் பெற வேண்டும் என்றால் குரு அப்படிங்கிறவங்க ரொம்ப அவசியமானவங்க. அப்ப குரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது எப்படி நடக்கும் அப்படின்னா சிவபெருமான் கருணையினால் மட்டும்தான் குரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. சிவபெருமானே குருவாக இருந்துதான் உணர்த்துவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த குருமார்களை தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது எவ்வளவு கடினமான விஷயமாக மாறிவிட்டது அப்படின்னு சொன்னோம்னா ரொம்பவே கடினம்னே சொல்லலாம். ஞானமில்லார் வேடம் பூண்டு இந்நாட்டிடை ஈனம் அதே செய்து இறந்து உண்டு இருப்பினும் மா மான நலம் கெடும் அப்புவி ஆதலால் ஈனவர் வேடம் கழிப்பித்தல் இன்பமே அப்படின்ட்டு பாடுக பாடல்கள்லையும், பொய்த்தவம் செய்வார் புகுவார் நரகத்து, பொய்த்தவம் செய்தவர் புண்ணியராகார், பொய்த்தவம் மெய்த்தவம் போகத்துள் போக்கியம் சத்திய ஞானத்தால் தங்கும் தவங்களே. நிறைய பாடல்ல எடுத்து குறிப்பிடுகின்றார். என்னன்னா தவ வேடம் அப்படிங்கிறது இயல்பா வர்றது. இறைவன் ஆட்கொள்வதின் காரணமாக இறைவன் ஆட்கொள்வதின் காரணமாக தவ வேடம் பூணுவது அப்படிங்கிறது வேற. தவ வேடம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆஹ் ஒரு ஒரு உன்னத நிலை, அவர்களை பார்த்தால் நமக்கே ஒரு பிரமிப்பு ஏற்படும். எல்லாத்தையும் மறந்து எல்லாத்தையும் மறந்து அவர்கள் உடலை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அதாவது தேவை எது, உயிர் வாழ்வதற்கு இந்த உடல் தேவை, அதற்கான ஆகாரங்களை மட்டுமே எடுத்துக்கொள்வார்கள். மற்றபடி இந்த அலங்காரம் செய்வது அந்த மாதிரி பகட்டுகள் செய்வதற்கெல்லாம் அந்த தவஞானிகளுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா அந்த நேரத்திலும் சிவபெருமானை நினைத்தால் இன்னும் அவரை நெருங்க செல்ல முடியும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருப்பார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தவஞானிகளும் பொய்வேடம், தவஞானிகளாக மன்னிக்கவும் தவஞானிகளாக பொய்வேடம் பூணுபவர்கள் ஏராளம் அப்படிங்கிறத திருமந்திரத்துல ஐயா ரொம்ப முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப அப்ப இருந்தே இதெல்லாம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கு. அப்ப எல்லாருமே பொய் வேடம் பூணுகிறார்கள்னா கிடையாது. உண்மை தவஞானிகள் இருக்கிறார்கள். அவர்களை இனம் கண்டு கொள்வது அப்படிங்கிறது தான் ரொம்ப கடினமான சூழ்நிலையாக இருக்கிறது. ஏன்? அவர்கள் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். எந்த இடத்திலும் தன்னை வெளிப்படுத்தி கொள்வது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு மற்றவங்களுக்கு உபதேசம் பண்றது, மற்றவங்க கூட பேசுறதுக்கெல்லாம் அவர்களுக்கு நேரம் இருக்காது. ஏன்? அந்த நிமிடத்தில் கூட அவர்கள் இறை அனுபவத்தை உணர்ந்து அந்த பேரானந்த நிலையிலே இருக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள் அப்படிங்கிறத தெளிவா எல்லா இடத்துலையுமே பதிவு செய்யறாங்க.
அப்ப இந்த சடாமுடி தரித்து கொள்வது, இன்னும் பல வேடங்களை அணிந்து பகட்டாக இருப்பது அப்படிங்கிறத எந்த இடத்துல நம்ம சரியா புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு தெரியல. அப்ப உண்மையான ஞானிகளை தேடி அறிந்து கொள்வதே பெரிய விஷயம் இந்த இடத்துல. ஏன்னா அகத்தேடல் அப்படிங்கிறதும் பெருசு. அந்த அகத்தேடலுக்கு வழிகாட்டக்கூடிய தவஞானிகள் வந்து உண்மையான தவஞானிகளாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டு பணத்திற்காக இவ்வளவு பணம் அவ்வளவு பணம் என்று வாங்கிவிட்டு பிறகு உன்னை உணர்த்துகின்றேன், உனக்குள் இருப்பவரை உணர்த்துகிறேன் ஏதாவது மாயாஜாலத்தை செய்துவிட்டு சென்று விட்டால், நாம் அதை உண்மை என்று நம்பிவிட்டால் நமது அந்த தேடுதல் பயணம் அத்தோடு நிறைவு பெற்று விடுகிறது. இறைவன் வந்து அப்படி ஒரு சனத்துல வந்து உணர்த்தி அதை அப்படி நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, எது இந்த போலி தவ வேடம் போடுபவர்கள் பகட்டுக்காக பணத்திற்காக செய்யக்கூடிய மாயாஜாலங்களிலே நாம் சிக்கிக் கொள்கின்றோம் என்றால், தன்னை அறிதல் அப்படிங்கிறது எளிதில் நடக்கக்கூடிய காரணமும் அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நிறைய ஞானியார்கள் விளக்கி கூறியிருப்பாங்க. நம்ம நினைச்ச மாதிரி இப்ப நம்ம போறோம் கோவில்ல ஒரு ஆஹ் ஒரு ஐநூறு பேர் இலவச தரிசனத்துல நிக்கிறாங்க. அப்ப வந்து என்ன சொல்லுவாங்க, நூறு ரூபாய் கொடுத்து போனா ஒரு ஒரு மணி நேரத்துல சாமியை பாத்திரலாம், இலவச தரிசனத்துல போனீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும். அதே ஐநூறு ரூபாய் கொடுத்தா அரை மணி நேரத்துல பாத்திரலாம், ஆயிரம் ரூபாய் கொடுங்க உடனே பாத்திரலாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த மாதிரி பொருட்களை பெற்றுக்கொண்டு இறைவனை உணர்த்துகின்றேன் என்று யாரேனும் குறிப்பிடுகிறார்கள் அப்படின்னா தெளிவா இருந்து கொள்ளுங்கள். பகட்டுக்காக செய்யப்படுவது அல்ல ஆன்மீகம், பகட்டுக்காக தெரிவதல்ல அகம் நோக்கிய தேடுதல். அது படிப்படை நிலையாக முன்னேற வேண்டும். படிப்படியாக முன்னேறும் பொழுதுதான் ஒவ்வொரு புரிதலும் ஏற்பட ஏற்பட அன்பே சிவமாக இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு தெரிய தெரிய ஆள் மனதிற்குள்ளே தேடுகின்ற தேடுதல் அப்படிங்கிறது ரொம்ப காலம் நீடிக்கும். இறைவனின் கருணையை பெறும் பொழுது, அவர் நம்மை ஆட்கொள்ளும் பொழுதுதான் நம்ம அவரை தேட ஆரம்பிக்கின்றோம். அது வேற. அதற்கப்புறம் பல படிநிலைகளை தாண்டி செல்ல வேண்டும். இதுல ரொம்ப தெளிவா இருந்துக்குங்க. ஏன்னா ஐயாவும் குறிப்பிடுவது அதுதான். பொய் தவ வேடம் பூண்டவரை நம்பி சென்று விட்டால் நமக்கு என்ன தெரிகிறதோ அதைத்தான் இறைவன் என்று நாம் நம்பிக்கொள்வோம். ஆனா அது வல்ல, தேடுதல் இன்னும் ஆழமானது அப்படிங்கிறதத்தான் ரொம்ப தெளிவா அந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. அப்ப அந்த ஞான வேடம் அப்படிங்கிறது இறைவன் நினைவிலே இருக்கும் பொழுது அதுவாக உருவாகின்ற வேடமே தவிர நாம தரித்து கொள்ளக்கூடிய வேடம் அல்ல அப்படிங்கிறதையும் தெளிவா புரிஞ்சுக்கணும். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீரே ஆமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமா சிங்காரமான திருவடி சேர்வீரே. அதாவது ஐயன் பூசி இருக்கிற திருநீரு ஐயன் பூசி இருக்கிற திருநீர் அப்படிங்கிறது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சற்றே யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி யோசித்து பார்க்கின்ற சமயத்திலே அந்த திருநீர் எப்பொழுதும் மங்காமல் நாம் பூசிக்கொள்கின்றோம் அப்படின்னா எந்த விதமான குற குறைகள் வந்தாலும் குற்றங்கள் வந்தாலும் நமக்கு எதிரே பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்தெல்லாம் நாம் நீங்கி ஒரு நல்வாழ்வு வாழ முடியும் அப்படிங்கிறது தான். அது ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அந்த மகிழ்ச்சி வந்து ஈடு இணை இல்லாததாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். அப்ப எப்பவுமே அடியார் வந்து இறைவனை நினைத்து அந்த விபூதியை, அந்த திருநீரை கையிலே எடுத்து அப்பனை மனதார நினைத்து கொண்டு எப்பொழுதும் மங்காமல் பூச வேண்டும் என்கின்றார். மங்காமல் பூசுவது அப்படின்னு சொன்னாலே தெளிவா தெரிந்துக்க வேண்டியது எப்போதுமே நம்ம நெற்றி நிறைய திருநீர் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் வலியுறுத்தி சொல்றாங்க. ஒவ்வொரு தடக்க பூசும் போதும் அந்த திருநீர் பொலிவு பெறுவது போலவே நம் மனமும் பொலிவு பெற வேண்டும். எப்படி மனம் பொலிவு பெறும்? அந்த திருநீரோட தாற்பயத்தை, தத்துவத்தை உணர்ந்து பூச வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு முறை விபூதியை எடுத்து நெற்றியிலே பூசும் போதும் சாம்பலை பூசுகின்றோம் என்ற எண்ணம் அந்த இடத்தில் இருக்க வேண்டும். எல்லாம் சாம்பலாகும். நானும் சாம்பலாவேன், நீங்களும் சாம்பலாவீர்கள், எரிக்கின்ற எல்லா பொருளும் சாம்பலாகும். இறுதியில் வாழ்க்கை என்பதே ஒரு பிடி சாம்பலில் முடிந்து போய்விடுகிறது. நம்ம ஆறடியில ஒரு ஆஜானுபாகவான உருவமாக இருந்தாலும் நெருப்பிலே இட்டு எரித்து கடைசியாக பார்த்தா ஒரு கைப்பிடி சாம்பல் தான் மிஞ்சும். அந்த கைப்பிடி சாம்பலில் ஒரு பகுதியை எடுத்துத்தான் நான் பூசிக்கொள்கின்றேன். அப்பொழுது எனது வாழ்க்கை, இந்த உடல் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட தன்மை உடையது அப்படிங்கிறத உணர்ந்து பூசுதல் வேண்டும். எதற்காக அதை உணர்ந்து பூச வேண்டும்? என்ன பண்ணாலும் கடைசியா சாம்பலாக போறோம். நம்ம ஆயிரம் கோடி சம்பாதிச்சாலும் ரெண்டாயிரம் கோடி சம்பாதிச்சாலும் அதை கொண்டு போய் வெளிநாட்டு வங்கிகள்ல பதுக்கி வச்சாலும் சந்ததிகளுக்காக அப்படின்னு நீங்க சேர்த்தி வச்சாலும் கடைசியா நம்ம கூட வரப்போறது ஒண்ணுமே கிடையாதுன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் இந்த தவறுகளை எல்லாம் பண்றோம். எல்லோருக்கும் போய் சேர வேண்டிய பொருள் செல்வத்தை எல்லாம் ஒரு பக்கமாக கொண்டு போய் குவித்து அது யாருக்கும் பயனில்லாததாக ஆக்கும் போது அதில் சேருகின்ற பாவம் பல தலைமுறைகளை தாக்கும் அப்படிங்கிறத மறந்துதான் இன்னைக்கு இருக்கிறவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது யாராக இருந்தாலும் அடியேன் உட்பட அந்த செல்வம் அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்னுரிமை கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுதான் நடக்க போகுது. எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த உலகத்துல தான் தனது குடும்பம் அப்படின்ட்டு எப்போ ஒரு மனது குறுகுகிறதோ, ஏன்னா எல்லாருமே பேச்சுக்காக பேசுறாங்க, எல்லாருமே சிவம், எல்லா உயிரும் சிவம் அப்படின்ட்டு பேசக்கூடியவர்கள் ஏராளம். அந்த சிவத்தின்பால் அன்பு ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அந்த சிவமாகப்பட்டது, எல்லா உயிருமாகப்பட்டது கஷ்டப்படும் பொழுது அது கஷ்டத்தை நிவர்த்தி செய்ய வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை என்பதை மறந்து விடுகிறார்கள். போதுமான அளவு செல்வம் சேர வேண்டும், இல்லை என்று இல்லை, அளவுக்கு அதிகமாக எதிர்காலத்திற்காக, எனது சந்ததிக்காக, அப்படி எனது அப்படின்னு வரும்போதே நான் அப்படிங்கிறது அங்க உயர்ந்து நிற்கிறது. அப்ப அங்க ஆன்மீகத்துக்கு வேலையே இல்லை, அகத்தேடலுக்கான வேலை அங்க இல்லாமலே போய்விடுகிறது.
நாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், ஏன் எல்லோருமே சிவம் அப்படிங்கும் போது பிற்காலத்தில் வருகின்ற எனது சந்ததியும் அதை சேர்த்து தான் வருகிறது. மீண்டும் அந்த எனது அப்படிங்கிறது நான் அப்படின்னு நின்னாலும் அந்த இடத்துல பொதுப்படையா நாம் கொள்கின்றோம். நாம் அப்படிங்கும் போது எல்லாத்தையும் சிவமாக பாவிக்கின்றோம். வருங்காலமும் நன்றாக இருக்க வேண்டும், இப்பொழுது இருக்கின்ற சிவாத்மாக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் தான் உண்மையான ஞானிகளாக இருக்க முடியும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த எண்ணம் இல்லாமல், அனைத்து உயிரையும் அனைவரையும் சிவமாக பாவிக்கின்ற எண்ணம் இல்லாமல் வெறும் வேடம் பூசுவதால் மட்டும் தவஞானிகள் ஆகிவிட முடியாது, அடியார்களாகிவிட முடியாது. எல்லா உயிரின் மீதும் கொண்டிருக்கின்ற அன்பின் காரணமாகத்தான் அடியார் என்ற பெருமையே பெற முடியும். ஏன்னா அப்படி அன்பு உடையவர்களாகிய அடியாருக்கும் இறைவன் வந்து ஒரு பெரிய இடத்தை கொடுக்கின்றார். அந்த பா- பாக்கியம் நமக்கு கிடைக்கின்றதா அப்படின்னு கேட்டா, அதை கிடைப்பதற்கு தகுதியான உயிராக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டும்.